பிரதர் சலாம் அலைக்கும். எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ வந்து விசிட் விசா அப்ளை பண்ணிட்ட பிறகு சேம்பர் வந்து நம்ம அடிக்கணும்னா நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனியில் இருக்கிறவங்க தான் அப்ரூவல் கொடுத்தா தான் அதை சேம்பர் அடிக்க முடியுமா, இல்லை வேறு ஏதாவது வழி இருக்கா? ஏன்னா நான் வந்து விசா அப்ளை பண்ணிட்டேன், சேம்பருக்காக கம்பெனியில் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணுறேன், அவங்க எதுவுமே சொல்லலை. ஸோ இதுக்கு வேறு வழி ஏதாவது இருக்கா? ப்ளீஸ் சொல்லுங்களேன்.
இவர் என்ன கொஸ்டின் கேட்குறாருன்னு சொன்னாக்கா, விசிட் விசா வந்து MOFA வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணிட்டார். அப்ளை பண்ணி முடிஞ்ச உடனே கம்பெனியில் அட்மினில் போய் கொடுக்கணும் சேம்பர் பண்ணுறதுக்கு. சேம்பர் வந்து அவங்க கம்பெனியில் பண்ணலை. இதுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்குறாரு. வேறு ஆப்ஷன் கிடையாது, கம்பெனி தான் பண்ணணும். இதே போல் டொமஸ்டிக் ஒர்க்கருக்கு அவங்க Kafil பண்ணணும். கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்க கம்பெனி தான் சேம்பர் பண்ணணும். இதுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. அவங்க சேம்பர் பண்ணால் மட்டும் தான் நமக்கு விசா இஷ்யூ ஆகும். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்டில் கேளுங்க.